கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை எண்ணாகமம் பதினாறு முப்பது. கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை நேரிடச் செய்வார். Numbers sixteen verse thirty. God will do a new thing. அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் அநேக காரியங்களுக்காக பாரத்தோடு கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? கர்த்தர் நமக்கு இன்று ஒரு புதிய காரியத்தை செய்வதாக வாக்கு கொடுத்திருக்கிறார். நிச்சயம் அவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். நாம் முழு மனதோடு விசுவாசிக்க வேண்டும். நாம் எதிர்பார்த்து காத்திருக்கிற அந்த அற்புதமான காரியங்கள், அதிசயமான காரியங்கள், பிறர் பார்த்து ஆச்சரியப்படும் காரியங்கள் நம் வாழ்வில் நிச்சயம் நடக்கும். அநேகர் அதை கண்டு கர்த்தர் நம்முடன் இருப்பதை உணர்ந்து கொள்வார்கள். நாம் பொறுமையோடு ஜெபத்தோடு காத்திருப்போம். கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய மகிமையையும் கனத்தையும் செலுத்துவோம். லாசரு மரித்து நான்கு நாளாயிற்று. அவன் மீண்டும் உயிர் பெறுவான் என்பதை யாருமே நம்பவில்லை. ஆனால் இயேசு வேண்டுமென்றே காலம் தாழ்த்தினார். நான்கு நாட்கள் கழித்து பெத்தானியாவுக்கு வந்து மார்த்தாளிடம் பேசி, மரியாளிடம் பேசி, யூதர்களோடு சேர்ந்து இவரும் கண்ணீர் விட்டார். துக்கத்தில் பங்கு கொண்டார். திடீரென கல்லறை தோட்டத்துக்கு சென்றார். ஜெபித்து லாசருவை உயிரோடு எழுப்பினார். உயிருள்ள சாட்சியாக லாசரு நிறுத்தப்பட்டார். யாரும் எதிர்பார்த்திராத அதிசயமான அற்புதமான காரியம் அன்று பெத்தானியா சகோதரிகள் வீட்டில் நடந்தது. உங்களுடைய என்னுடைய வீட்டிலும் இது போன்று நிச்சயம் நடக்கும். நாம் ஜெபத்தோடு எதிர்பார்த்து காத்திருக்கிற காரியங்களை கர்த்தர் நம் வாழ்வில் நிகழச் செய்வார். ஆண்டவருடைய நாமத்தை நாம் முழுமனதோடு மகிமைப்படுத்துவோம். நாம் சாட்சியாக நிறுத்தப்படும் நாள் தூரத்தில் இல்லை. விசுவாசிப்போம், அறிக்கை செய்வோம், பெற்றுக்கொள்வோம். ஆமென். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீதிமன்றத்தில் வழக்குகளுக்காக, முடிவுகளுக்காக காத்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறோம். வழக்குகள் நல்ல ஒரு தீர்வினை எட்ட தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அதிகாரிகளுடைய கண்களில் தயவு கிடைக்க பண்ணும். நீதிபதிகள், வக்கீல்கள் கண்களில் தயவு கிடைக்க பண்ணும். நீதியை நிலைநாட்டும். நீர் ஜீவிக்கிற தேவன் என்பதை உணர்த்தும். பொறுப்பேற்று கொள்ளும். பிள்ளைகளின் கண்ணீரை கண்டருளும். கதறலை கேட்டருளும். அற்புதங்களை அதிசயங்களை பிள்ளைகளுடைய வாழ்வில் காணச் செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமன், ஆமன்.